ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தக்காளி ரசம் எப்படி வைக்க போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நார்மலாக நீங்கள் ரசம் வைக்கிறத விட நான் செஞ்ச மெத்தடில் தக்காளி ரசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படிலாம் செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. தக்காளி ரசத்துக்கு வந்து நம்ம வந்து தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு போட்டுக்கணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூட வந்து ஒரு பட்டை மிளகாய். இப்போ இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து மிளகு, ஜீரகம், பட்டை மிளகாய் மூணையும் போட்டு நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு 5-6 பல்லு பூண்டையும் போட்டு இப்போ மறுபடியும் இதையும் நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ வந்து சூப்பராக நல்லா கொர கொரப்பாக அரைச்சிச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கோம். 5 தக்காளியில் ஃபஸ்ட்டு இந்த மேலே உள்ள இதை மட்டும் எடுத்துடணும். அப்புறம் வந்து நாலாக இந்த மாதிரி கீறி விட்டு எடுத்துக்கணும். எல்லா தக்காளியுமே இந்த மாதிரி நல்லா கீறி விட்டு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் புளி வந்து கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ், சின்ன நெல்லிக்காய் இருக்கும்ல, அந்த சைஸுக்கு எடுத்த புளியை வந்து நான் கரைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், நான் எடுத்த புளி இவ்வளோ தான். இந்த புளியை கரைச்சி அப்படியே போட்டுக்கணும். இதுக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ரசம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கல்லுப்பை வந்து சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூளை 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம், லைட்டாக வாசத்துக்கு தான் சேர்த்துக்க போகிறோம். இந்த தக்காளி ரசம் அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய் தூள் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமேட்டு கொஞ்சோண்டு மல்லித்தழை இதிலே போட்டு எல்லாத்தையும் இப்போ வந்து நல்லா கரைச்சிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கை வச்சு மிக்சிலலாம் அரைக்கக்கூடாது. நல்லா அரைச்சா டேஸ்ட் வராது. மிக்சியில் அரைச்சிங்கன்னா டேஸ்ட் வராது. இந்த மாதிரி நம்ம வந்து கையிலேயே தான் நல்லா ஸ்ட்ராங்காக புழிஞ்சு விடணும். இந்த சக்கையெல்லாம் அதுலேயே தான் கிடக்கணும். இப்போ நல்லா நம்ம புழிஞ்சு எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் எடுத்தீங்க அப்படின்னா மிக்சியில் நம்ம அரைச்சோம் இல்லையா மிளகு ஜீரகம், அப்பயே போட்டு அரைச்சிடுங்க. நான் வந்து தூள் தான் எடுத்துக்க போகிறேன். அதனால் இதுலேயே நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ வந்து நல்லா கரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு மிளகு சீரகம்லாம் போட்டு அரைச்சோம்லாம். இதுலேருந்து ஒரு ஸ்பூனாக மட்டும் எடுத்து இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீதி இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஓகே, அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சிடலாம். இதில் வந்து நல்லா எண்ணெயெல்லாம் இல்லை, எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம்.
எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நான் காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு இது மிளகு ஜீரகம் பூண்டு எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இது பண்ணிடக்கூடாது, லைட்டாக தான். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி இதை நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி லேசாக முறை கட்டினோன்னையுமே நம்ம வந்து இறக்கிடக்கூடாது. இது வந்து தக்காளி ரசம்னால நல்லா வந்து தலை தலைன்னு கொதிக்கணும். இப்போ கொதிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இங்கே பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்மளோட ரசம் சூப்பராக ரெடியாச்சு. இப்படியே எடுத்து சாப்பாடு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக சுட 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 சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் செஞ்ச மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத, ரசம் தக்காளி ரசம் எப்படி இருக்குன்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.